அவ்வளோதான்.
நீங்கள் வந்து இப்போ இந்த model கேட்டகரியில இருந்து வந்து நீங்கள் கின்னஸ் ரெக்கார்ட் வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கின்னஸ் இது வந்து என்னென்னா, எனக்கு மேக்கப்பில் தான் ஆசைப்பட்டேன், இன்னும் பண்ணுவேன், நிறையா இருக்குது. இது வந்து மாடலிங்கில் வந்து என்னென்னா நிறைய வாக்ஸ் அண்ட் ஜூரியாக இருந்திருக்கேன் நான்.
ஆ
இதில் நான் நிறையா இது இவெண்ட்ஸில் அதில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ஓகே.
கின்னஸ் இது வந்து it's not easy, எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அந்த இதை நான் பண்ணதில் அதுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நிறைய சாதனைகள் இருக்குது, இது மட்டும் இல்லை, கண்டிப்பாக இன்னும் பெரிய லெவலில் பண்ணணும்.
ம்
ஆமாம், கின்னஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா it's a team work.
ம்
So அதனால் அது வந்து ஈஸியாக இருந்துச்சு. நம்மளே தனியாக பண்ணணும்னு ஒரு சாதனைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம்.
நீங்கள் ஆர்டிஸ்டாகவும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போது என்ன ரோல்ஸ்லாம் இப்போ சூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்டிஸ்டாவா அக்கா ரோலுக்கு கூப்பிட்ருக்காங்க. எதர் வில்லி அக்கா இல்லை வில்லி அம்மா, இப்படி தான் வருது எனக்கு ஆஃபரு.
ஆ
பட் எனக்கு என்னென்னா இப்போ வந்து எனக்கு I been selected to represent India for US crown. So இன்னும் நம்ம இப்போ இருக்க சுச்சுவேஷனில் approval all over world they have to participate.
okay.
நான் வந்து இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ண போகிறேன்.
ம்
அதனால் ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மூவிஸ் இதெல்லாமே கண்டினியூஸாக பண்ணணும்.
ஆஃப்டர் that
ஏன்னா ஒரு இது டெடிக்கேஷனாக இருக்கணும், இதில் ஒரு கால் அதில் ஒரு கால் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள்னா.
வைக்க. ஓகே
ஸோ அதனால் I'm just waiting, next year தான் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்கணும். ஏன்னா அதுக்குன்னு சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. எப்படி வந்து இப்போ ப்ளஸ் சைஸ்க்கு வந்து ஒரு சர்டன் வெயிட் இருந்தால் தான் நீங்கள் உள்ளே போக முடியும், சர்டன் ஹைட்டாக இருக்கணும்.
ஓகே. எவ்வளோ வெயிட்?
அதுதான் உங்களுக்கு அதெல்லாம் இருக்குது.
ஓகே
உங்களுக்கு 80ஸ்க்கு மேலே இருக்கணும், நிறைய ரூல்ஸ் இருக்குது.
ஓகே, வெயிட்.
அண்ட் வந்து ஹைட் இருக்கணும், சர்டன் ஹைட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். நல்ல வேளை நாங்கள் மிஸ்ஸஸ்னால எங்களுக்கு கொஞ்சம் கம்மி.
ஆஹா.
மிஸ்ஸஸ் இல்லாமல் இருந்தாங்கன்னா இன்னும் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் இருக்குது.
இப்போது ஜென்ரலாக மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்லிம்மாக இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளோதான் ரெஸ்ட்ரிக்ஷன், ஃபுட்டெல்லாம் இருக்கட்டும், ஒரு ஒர்க் அவுட்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அண்டு ம் ம்
இப்போ ப்ளஸ் சைஸ் மாடல்ஸ்னால் எப்படி என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம் அப்படி?
அப்படியெல்லாம் கிடையாது. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க ஹெல்த்தி ப்ளஸ் சைஸ் மாடலாக இருக்கணும், வெரி பர்டிகுலர் ஃபிட்டாகவும் இருக்கணும்.
ஓகே ஓகே, ஃபிட்டாகவும் இருக்கணும். ம்
ஏன்னா இது வந்து மாடலிங்ன்றது சும்மா க்ரௌனுக்கோ அதுக்காக இல்லை, it's dedication towards what you got. அந்த க்ரௌனை வச்சுட்டு நீங்கள் டெடிக்கேட்டடாக என்ன வேலை இருக்கீங்க, நீங்கள் வந்து உலக ஃபுல்லாக உங்களை வந்து காட்ட போகிறாங்க, ஒரு உதாரணமாக இருக்கீங்க.
ஓகே. ம்
அது வந்து நம்ம ஃபன்னி வேயாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், அதனால வந்து அவங்க ஐ மீன் சப்பியாக இருக்கலாம், இல்லை வந்து நிறையா இருக்குது காசஸ், ரைட்?
ஓகே.
ஸோ அதை வந்து ஹெல்த்தியாக பண்ணுங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ப்ளஸ் சைஸாக இருந்தாலும் சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, பேலே ஆடுவாங்க, அவ்வளோ வெயிட்டு வச்சு பண்ணுறவங்களாம் அவ்வளோ பேர் உலகத்தில் இருக்காங்க.
ம்
ஸோ நம்ம அதை ஒரு காரணமாக சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது.
ஓகே
ஸோ ப்ளஸ் சைஸுன்றது ஹெல்த்தி ப்ளஸ் சைஸாக தான் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி சேவ் நீங்கள் நீங்களாக இருக்கணும், ஆர்டிஃபிஷியலாக ஆக்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாமே பார்க்குறாங்க. நேச்சுரல் பியூட்டி, இந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ் கூட அவங்களுக்கு பியூட்டி தான், அதை ஹைட் பண்ணலாமா நேச்சுரலாகவே.
ஓகே, நேச்சுரலாக இருக்கணும் மாதிரி.
ஏன்னா மிஸ்ஸஸ்ன்றப்ப உங்களுக்கு கல்யாணம் இருக்கும், டெலிவரி அந்த இதெல்லாம் ஆனால் கூட அவங்க they are very comfortable. Say உன் ஸ்கின்ல நீ வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கியோ அதுக்கு தகுந்தப்ப தான் பாயிண்ட்ஸே, மார்க்ஸும் அப்படி தான்.